வாங்க வாங்க தியாகராஜன் தம்பி. வணக்கம் அம்மா சொல்கிறாங்க. வணக்கம். ஃபர்ஸ்ட் லைக் போட்டேங்கிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் நேற்றுலாம் வரல என்னோட அருமை தம்பியே? சாப்பிட்டாச்சா தம்பி? அப்படியா தம்பி? ஹாஸ்பிட்டல் போனீங்களா? மாத்திரை போட்டிங்களா? இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த ஃபீவர் தொல்லை. ஓ இல்லை அம்மா, இனிமேல் தான் அப்படிங்கிறாங்க தியாகராஜன் தம்பி. Sit down. சாப்பிட்றியா? அப்புறம் மதியம் என்ன கஞ்சி எதுவும் குடிச்சிங்களா தியாகராஜன்? அதான் லதா சிஸ்டர் சொன்னா கேட்டாங்க, தியாகராஜன் உங்கள் லைவுக்கும் வரல என் லைவுக்கும் வரல அப்படின்னு சொன்னாங்க. அதான் என்னன்னு தெரியலம்மா அப்படின்னு. பாக்கியம் கிரியேஷனல் சேனல் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தியாகராஜன் இருக்கீங்களா? வணக்கம், வணக்கம். நான் வந்து ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், பெண்களுக்கு ஒரு கைத்தொழில் கட்டாயம் கையில் இருக்கணும் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏன்னா நம்மளுக்கான தொழில் வளர வளர நம்மளுடைய நம்ம ஒரு இப்போ என்னை எடுத்துக்கோங்களேன், ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸோ சுடிதாரு ஏதோ ஒரு ஒரு பொருள் நம்ம தச்சு கொடுக்கும்போது நம்மளுக்கான வருமானம் அந்த இடத்துல இருக்குது. அப்போ நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும்.